Welcome to my channel. நாம் இப்போ பார்க்க போகிறது இந்த சதுர அவரக்காய், விங்குடு பீன்ஸ் அப்படின்னு இருக்கும் இங்கிலீஷில். இந்த சதுர அவரக்காய் இந்த சீசனில் ரொம்ப கிடைக்கும். இதை வச்சு ஒரு ஊறுகாய். இது ஒரு 6 மாதத்துக்கு நல்லா இருக்குங்க. 3 டம்ளர் அளவு. இதுதான் சதுர அவரக்காய். அது மாதிரி இருக்கிற பிஞ்சு காயை வாங்கி 2 முனையும் கட் பண்ணிவிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி ஈரம் இல்லாமல் எடுத்து வச்சுக்கணும். அதுதான் முக்கியம். ஈரமே இருக்கக்கூடாது காயில். அதை எடுத்துக்கணும். அப்புறம் 3 டம்ளர் இந்த காய் அளந்து வச்சுருக்கேன். இந்த டம்ளரில் 3 டம்ளர். ஸோ அதே டம்ளரில் தான் எல்லாமே நம்ம அளக்க போகிறோம். காய்ச்சி ஊற்றுறதுக்கு ஒரு அரை டம்ளர் எண்ணெய். அது எந்த குக்கிங் ஆயில் நீங்கள் வீட்டில் வச்சுருக்கீங்களோ அது. அப்புறம் வெறும் வாணலில் லேசாக வறுத்து பொடி பண்ணுறதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஸ்பூன் கடுகு, 3 ஸ்பூன் ஜீரகம், 2 ஸ்பூன் வெந்தயம், ஒரே ஒரு ஸ்பூன் தனியா, அந்த வாசனைக்கு கட்டி பெருங்காயம். நல்லா இதில் ஒரு 2 கட்டி போடலாம், ரொம்ப போட வேண்டாம். இது மாதிரி 2 கட்டி மட்டும் போட்டுக்கலாம். இதெல்லாம் வெறும் வாணலில் வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கணும். அந்த பொடி தான் இந்த பொடி. இந்த பொடி இப்படி இருக்குங்க. இந்த பொடி ரெடியாக எடுத்து வச்சுக்கணும். இதெல்லாம் ஒரு பெரிய கிண்ணத்தில் போட்டிருக்கேன். கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். 1/4 கப்பு, 3 கப்புக்கு 1/4 கப்பு மிளகாய் பொடி. அதுக்கு மேலெல்லாம் வேண்டாங்க, இதுவே போதும். அதே அளவு சால்ட்டு போடணும். அரை கப்புக்கு கொஞ்சம் மேலே லெமன் ஜூஸ். இந்த டம்ளரில் எல்லாமே அளந்துக்கணும். நம்ம எடுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா எண்ணெய், அதை நல்லா சூடாக்கி வச்சுருக்கேன். சூடான இதில் மேலே அப்படியே ஊற்றணும். இதெல்லாம் போட்டுட்டு அப்புறம் அந்த பொடி 2 ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன். பொடி போட்டாச்சு, சால்ட்டு போட்டாச்சு, மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி எல்லாம் போட்டாச்சு. இப்போ இதை நல்லா கலக்கிட்டு லெமன் ஜூஸ் ஊற்றிட்டு அந்த எண்ணெயை மேலே ஊற்றணும். அவ்வளோதாங்க. எலுமிச்சை சாறு ஊற்றியாச்சு, எல்லா பொடியும் போட்டாச்சு. நல்லா கலந்து விட்டுடுங்க. மறுநாள் பார்த்தீங்கன்னா எண்ணெயெல்லாம் கக்கி நல்லா வரும். இப்போது இந்த எண்ணெய் மிதமான சூட்டில் தாங்க இருக்குது, ரொம்பலாம் சூடு கிடையாது. அதில் ஊற்றி ஆஃப் பண்ணி கலக்கிறது தான். சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க இந்த ஊறுகாய். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள்.